நம்மளை சுற்றி இருக்கிற உலகத்தில் நாம் பெரும்பாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம், வழிகாட்டுறோம், இல்லைன்னா வழிகாட்டுறதா நம்புகிறோம். ஆனால் அந்த வழிகாட்டுதல்கள் நமக்கு சரியாக இருக்கா இல்லை அடுத்தவங்களுக்கு சரியாக இருக்கான்றதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. அப்படி ஒருத்தர் வழிகாட்டினதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கதையில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் இருளின் வழி. இது ஒளியையும் தாண்டி இருக்கிற உணர்வுகளை பற்றின ஒரு ஜென் கதை. பழைய காலத்தில் மின்சாரம் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விதமான விளக்குகள் தான் இரவை ஒளியூட்டிட்டு இருந்தது. சில பகுதிகளில் மெழுகுவர்த்தி விளக்குகள் தான் ஒரு தெரு முழுக்க வச்சுருந்தாங்க. அப்படி ஒரு நாள் தான் ஒரு கண் பார்வையற்றவர் அவரோட நண்பன் வீட்டுக்கு போயிட்டு, இரவு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சார். அதுக்கு அவரோட நண்பர் உடனே ஒரு விளக்கை எடுத்துட்டு வந்து அந்த பார்வையற்றவரோட கையில் கொடுத்துட்டு, இதை நீங்கள் எடுத்துட்டு போங்க போகும்போது அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த பார்வையற்றவர், எனக்கு எதுக்கு விளக்கு, நான் சின்ன வயசுலேருந்தே இருளில் பழகிட்டேன், அதனால எனக்கு விளக்கு தேவைப்படாது அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட நண்பர், விளக்கு உங்களுக்காக இல்லை, உங்கள் மேலே யாரும் மோதிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விளக்கை உங்கள் கையில் கொடுக்குறேன். ஏன்னா வெளியில் ரொம்ப இருட்டாயிடுச்சு, அதனால் நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வச்சார். அப்போதான் பார்வையற்றவருக்கு புரிந்தது, விளக்கு நமக்கு இல்லை, நமக்கு எதிரில் வர்றவங்களுக்காக தான் இந்த ஒளி அப்படின்னு. விளக்கை வாங்கிக்கிட்டு அவரோட நண்பருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த விளக்கை அவருக்கு முன்னாடி பிடிச்சிக்கிட்டு மெதுவாக அந்த யாருமே இல்லாத தெருவில் நடக்க ஆரம்பித்தார். ஆனால் அன்னைக்கு இரவு விதி வேற மாதிரி திட்டம் போட்டு வச்சிருந்தது. கொஞ்ச தூரம் நடைப்பயணத்துக்கு அப்புறமேட்டு ஒரு ஆள் வந்து இந்த பார்வையற்றவர் மேலே மோதிட்டார். அவ்வளோதான், அந்த பார்வையற்றவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அந்த ஆளை பார்த்து, எனக்கு தான் கண்ணு தெரியலை, உனக்குமா தெரியலை, இந்த விளக்கு எரியறது உனக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த மோதின ஆள் ரொம்ப நிதானமாக, நீங்கள் கொண்டு வர்ற விளக்குல மெழுகுவத்தி அணைஞ்சு போயிருச்சு, அதனால் நீங்கள் வர்றது எனக்கு தெரியல, அதனால் தெரியாமல் மோதிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டார். அப்போதான் பார்வையற்றவருக்கு ஒரு கணம் நின்று யோசிச்சு, இவ்வளோ நேரமாக நம்ம இருட்டை தான் சுமந்துட்டு வந்திருக்கோமா, நம்ம வெளிச்சம் இருக்கும்னு நம்பி எடுத்துட்டு வந்த விளக்குல விளக்கு அணைஞ்சது கூட நமக்கு தெரியல அப்படின்னு யோசிச்சார். இங்கே அந்த விளக்கு அணைஞ்சு ரெண்டு பேருக்குமே அந்த விளக்கு உபயோகப்படாமல் போனதை பற்றி பேசுறதுக்கு பதிலாக, வாழ்க்கையில் நம்மளோட நம்பிக்கைகள், நம்மளோட செயல்கள், நமது வழிகாட்டல்கள், இந்த மாதிரி விளக்கு எல்லாத்தையும் நம்ம எடுத்து போகலாம். ஆனால் அந்த விளக்கோட வெளிச்சம் எப்போ மங்குங்கிறத நம்ம கவனிக்க மறந்துடுறோம். அந்த பார்வையற்றவர் விளக்கை ஏந்திட்டு வந்தாரு தான், ஆனால் அந்த விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படிங்கிற பெரிய உண்மையை கண் திறந்து வச்சது ஒரு அந்நியர் தான். அதே மாதிரி நம்மளுடைய சொந்த வரம்புகள் பற்றியும் விழிப்புணர்வு பற்றியும் நம்ம வெளிப்படையாக கற்றுக்கிறதுக்கும் தயாராகணும். இந்த கதை மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கு வழி தெரியுன்றது சரிதான், ஆனால் நம்மளோட ஒளி மங்குற சமயத்தில் அந்த ஒளி குறையுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதை எப்படி மேலே மெருகேற்றணுங்கிறதையும் நம்ம கற்றுக்கணும். இந்த மாதிரி குட்டி கதையை கேட்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.